Hi viewers, welcome to CMK maths. நம்ம இன்னைக்கு வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா subtraction with borrowing, அதாவது கடன் வாங்கி கழித்தல் எப்படி போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ வந்து நான் கடன் வாங்கி கழித்தலில் 2 டிஜிட், 3 டிஜிட், அப்புறம் 4 டிஜிட்லாம் போட்டிருக்கேன். ஒரு ஒரு டிஜிட்டாக நம்ம பார்ப்போம். இப்போ வாங்க, எப்பவுமே நம்ம கழித்தலில் வந்து மேலே வந்து பெரிய நம்பராக இருக்கும், கீழே வந்து சின்ன நம்பராக இருக்கும் நார்மல் கழித்தலில். ஆனால் கடன் வாங்கி கழிக்கும் போது எப்பவுமே மேலே வந்து சின்ன நம்பர் கொடுத்துட்டு கீழே வந்து பெரிய நம்பர் கொடுப்பாங்க. இப்போ ஏன்னா வந்து இது வந்து நம்ம கடன் வாங்கி கழித்தல். சரி வாங்க, எப்படி கடன் வாங்கி கழித்தல் போறதுன்னு நான் சொல்றேன். இப்போ வந்து மேலே வந்து 5 இருக்கு. 5ல 6 போகுமா? போகாது. அப்ப என்ன பண்ணணும்? பக்கத்துல கடன் வாங்கணும். பக்கத்துல கடன் வாங்கினா பக்கத்துல எந்த நம்பர் இருக்கு? 3 இருக்கு. அப்ப 3ல இருந்து ஒரு எண் வந்து நம்ம கடன் வாங்கணும். 3 அடிச்சுட்டு 3ல இருந்து ஒன்று கடன் வாங்கினா அங்க என்ன குறைஞ்சிரும்? இங்க வந்து 2வா குறைஞ்சிரும். 1 நம்ம கடன் வாங்கினா பக்கத்துல வந்து 15 15 ஆயிடும். 15 ஆகணும்னு இப்ப 15ல 6 வந்து மைனஸ் பண்ணா என்ன? 15 மைனஸ் 6 9. இப்போ இங்க வாங்க, இப்போ என்ன இருக்கு? இங்க பக்கத்துல தான் நம்ம ஒன்று கொடுத்துட்டோம்ல, கடன் கொடுத்துட்டோம். அதனால இங்க வந்து 2 இருக்கு. இப்ப 2 மைனஸ் 2 0. அப்ப ஆன்சர் என்ன? இங்க 9. இப்படிதான் வந்து நம்ம போடுறது. நெக்ஸ்ட் சம் வாங்க பார்க்கலாம். இப்போ இங்க வாங்க, 4 மைனஸ் 5, 4ல 5 போகாது. அப்ப என்ன பண்ணணும்? பக்கத்துல வந்து கடன் வாங்கணும். பக்கத்துல கடன் வாங்கினா அங்க என்ன இருக்கும்? பக்கத்துல வந்து 3 இருக்கு. 3ல இங்க 1 கொடுத்துட்றோம். 3ல 1 கொடுத்துட்டோம். இப்ப 3ல இங்க 1 கொடுத்துட்டா அங்க என்ன ஆயிடும்? 2 ஆயிடும். இங்க வந்து 14 இருக்கும். இப்ப 14ல 5 போச்சுன்னா என்ன? 14 மைனஸ் 5 9. இப்போ நெக்ஸ்ட் வாங்க, இப்போ 2ல 4 போகுமா? போகாது. அப்ப என்ன பண்ணணும்? இங்க பக்கத்துல இருந்து கடன் வாங்கணும். இங்க பக்கத்துல என்ன 2 இருக்கா? இப்போ 2ல இருந்து இங்க 1 கொடுத்துட்டோம்னா என்னங்க? இங்க 12 ஆயிடும். இங்க 2ல வந்து 1 கொடுத்துட்டோம்னா இங்க 1 இருக்கும். இப்போ வந்து பாருங்க, 12ல 3 4 போச்சுன்னா என்ன? 12 மைனஸ் 4 8. நெக்ஸ்ட் வாங்க, இப்போ 1ல 1 இங்க 1 தான் இருக்கும். ஏன்னா நம்ம பக்கத்துல அங்க கடன் கொடுத்துட்டோம்ல, அதனால இங்க 1 இருக்கும். 1 மைனஸ் 1 0. இங்க ஆன்சர் வந்து 89. நெக்ஸ்ட் வாங்க, 8ல 9 போகாது. பக்கத்துல வந்து நம்ம கடன் வாங்கணும். இந்த 7ல இருந்து 1 நம்ம கடன் இங்க கொடுத்துட்டோம்னா இங்க என்ன ஆகும்? 7ல இருந்து 6ஆ குறையும். இந்த 1 கொடுத்ததை நம்ம இங்க 18 போட்டுக்கணும். இப்போ 18 மைனஸ் 9 9. இங்க 6 மைனஸ் 4 என்ன? 2. இங்க 6 மைனஸ் 3 3. இதுல நம்ம 1 தான் வந்து கடன் வாங்கணும். நெக்ஸ்ட் வாங்க, 9 மைனஸ் 0 9 தான் வரும். இங்க 8 மைனஸ் 9 போகாது. என்ன பண்ணணும்? பக்கத்துல கடன் வாங்கணும். பக்கத்துல கடன் வாங்கினா இங்க 7ல இருந்து இங்க நம்ம 1 கொடுத்தோம்னா என்ன ஆயிடும்? இங்க 7ல இருந்து 1 குறைஞ்சி 6 ஆகும். இங்க 1 கொடுத்தது என்ன? இங்க பக்கத்துல போட்டுக்கணும். எப்பவுமே நம்ம வந்து பக்கத்துல தான் போடணும். 1 + 8 9ன்னு போடக்கூடாது. இப்போ 18 மைனஸ் 9 9.
இப்போ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இங்கே 6 - 2 4, 499 இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் வாங்க 4 டிஜிட் உள்ளது பார்க்கலாம். 4 டிஜிட்ல எப்படி போகிறதுன்னு. இப்போ இங்கே 5 - 9 பண்ண முடியாது, பக்கத்தில் கடன் வாங்கணும். பக்கத்தில் என்ன இருக்குது? 2 இருக்குது. 2லேருந்து 2, அதாவது 2லேருந்து 1 என்ன பண்ணணும்? இங்கே கொடுத்துடணும், 15 ஆகிடும். இப்போ இங்கே 2லேருந்து 1 கொடுத்ததுனால இங்கே என்ன இருக்கும்? 1 தான் இருக்கும். இங்கே 1 வச்சுக்கணும். இப்போ 15 - 9, 15 - 9 என்ன? 6. இப்போ வாங்க பக்கத்தில் 1 - 3 போகாது. அப்போ என்ன பண்ணணும்? பக்கத்துலேருந்து கடன் வாங்கணும். பக்கத்துலேருந்து கடன் வாங்கினா அங்கே என்ன இருக்குது? 3 இருக்குது. 3லேருந்து இங்கே 1 இங்கே கொடுக்கணும். 3லேருந்து 1 கொடுத்தோம்னா இங்கே 11 ஆகிடும், இங்கே 2 ஆகிடும். இப்போ வாங்க 11 - 3 என்ன? 11ல் 3 போச்சுன்னா என்ன? 8. நெக்ஸ்ட் வாங்க 2 - 4, 4 போகாது. என்ன பண்ணணும்? இங்கே பக்கத்துலேருந்து கடன் வாங்கணும். இங்கே பக்கத்தில் என்ன இருக்குது? 2 இருக்குது. 2லேருந்து இங்கே 1 கொடுத்தோம்னா இங்கே 12 ஆகிடும். இங்கே மீதி வந்து 1 தான் இருக்கும். இப்போ 12 - 4 8. இப்போ 1 - 1 0, அவ்வளோதான். நெக்ஸ்ட் வாங்க பார்க்கலாம். 1 - 2, 1ல் 2 போகாது. அப்போ என்ன பண்ணணும்? பக்கத்தில் கடன் வாங்கணும். அப்போ பக்கத்தில் கடன் வாங்கினா இங்கே 3 இருக்குது. அப்போ 3லேருந்து இங்கே 1 போச்சுன்னா இங்கே என்ன இருக்கும்? 2 இருக்கும். பக்கத்தில் இங்கே 1 கொடுத்தோம்னா 11 இருக்கும். அப்போ 11 - 2 9. இங்கே 2 - 6 போகாது. என்ன பண்ணணும்? பக்கத்தில் கடன் வாங்கணும். பக்கத்தில் இங்கே என்ன இருக்குது? 6 இருக்குது. 6லேருந்து 1 கொடுத்துட்டுனா இங்கே 5 ஆகிடும். இங்கே 6லேருந்து 1 கொடுத்தா இங்கே 12 ஆகிடும். அப்போ 12 - 6 6. இப்போது 5, 5லேருந்து 2 போகும்ல, அப்போ 5 - 2 3. இங்கே வாங்க 3 - 1 2, 3 - 1 2. இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் வாங்க பார்க்கலாம். 6 - 6 0. இங்கே 3 - 4 ஆகாது. என்ன பண்ணால் பக்கத்தில் கடன் வாங்கணும். அப்போ இங்கே 2லேருந்து 1 குறைஞ்சி 1 ஆகிடும். இங்கே 1 கொடுத்தோன்னா 13 ஆகிடும். 13லேருந்து 4 போச்சுன்னா 9. இங்கே 1 - 1 0. 7 - 1 7, சாரி 7 - 6 1. இதுதான் ஆன்சர். இதுதான் வந்து கடன் வாங்கி கழித்தல், இப்படி தான் பொறுத்து.
ஓகே வியூவர்ஸ், இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான சம்ஸ் பார்க்க நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.